வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம அந்த அருமையான காலை பொழுதுல பொழுதுல எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். மணி லோக்கலாக ஆறு மணி. ஏர்போர்ட்டுக்கு எதுக்கு போயிட்டுருக்கோம்? நம்ம ஒரு ட்ரிப்புக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே வாங்க, நம்ம போயிட்டு வீட்டிலேருந்து டேரெக்டாக போயிட்டு பஸ் ஏறுவோம். பஸ் ஏறிட்டு நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
காலங்காத்தால் மக்கள் எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு, ஆஃபீஸ்க்கு, அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கெல்லாம் பசங்க வந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், ட்ரிப்புக்கு போக போகிறோம்னு சொல்லிட்டு நம்மளும் அதே ரயில்வே ஸ்டேஷனுக்குலாம் போகும்போது நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நீங்கள் எல்லாம் படிக்க போங்கடா, வேலைக்கு போங்கடா, இன்றைக்கி நான் ட்ரிப்புக்கு போகிறேன்னான்னு சொல்லிட்டு கடைசியில் நம்ம அந்த ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷன்லாம் கிளியர் பண்ணிட்டு வெளியே வந்து வெளியே வந்து அந்த கரடியை பார்க்கும்போது என்ன ஆனந்தம் இருந்த கரடி மூஞ்சி வா எனக்குன்ற மாதிரி தான் ஒரு ஒரு தடவைங்க அந்த ஏர்போர்ட்டில் இருந்து டிபார்ட் ஆகிறதுக்கு இந்த கரடியை கிராஸ் பண்ணும்போது நமக்கு வர ஒரு சந்தோஷம் இருக்கே, சான்ஸே இல்லைங்க. அது வேறு லெவல் ஆக்சுவலாக நமக்கு சொல்லவே முடியல. ஸோ எனிவே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த ஹெச்ஏல இருந்து நம்ம டிபார்ட் ஆக போகிறோங்க. ஹெச்ஏக்கு பத்து வயசு ஆயிடுச்சாமா, அதனால் கரடிக்கு பர்த்டேலாம் கொண்டாடுறாங்க.
நம்ம இப்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லான்ச்சில் உட்காந்துருக்கோங்க. நமக்கு வந்து இங்கே டைம் லோக்கலாக ஏழு இருபது ஆகுது. அப்படின்னா அப்ராக்சிமேட்லி நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி கரெக்டாக ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ நான் எப்படி நான் கொண்டு போகலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னா, இந்த ஃபுல் விளாக்ஸையுமே லைக் இந்த சிக்ஸ் டேஸ் நான் டர்க்கியில் இருக்க போகிறேன். ஸோ டர்க்கியில் இருக்கும்போது டே ஒன் இந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் டே ஒன் இந்த டைம்னா ஒரு டுவெல் ஓ கிளாக், டே ஒன் இந்த டைம்னா maybe five o'clock. So இந்த மாதிரி நம்ம அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் நம்ம அந்த டர்க்கியில் என்ன பண்ணுறோம், எவ்வளோ எக்கனாமிக்கலாக நம்ம செலவு பண்ணுறோம், நம்மளோட பட்ஜெட் என்ன, நமக்கு வந்து டர்க்கியில் யூஸ் பண்ணுற காசை வந்து எப்படி வைஸாக நம்ம செலவு பண்ண முடியும், எந்த இடத்துல இடத்துல கட் பண்ணலாம், எந்தெந்த இடத்துல நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் அடிக்கடி நான் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு போய் இறங்க போகிறது எங்கன்னா அங்காராவில் இறங்க போகிறோங்க. ஸோ அங்காரா எப்படின்னா லைக் அதான் வந்து டர்க்கியோட கேபிட்டல். ஸோ டர்க்கியோட கேபிட்டலில் போய் இறங்க போகிறோம். பட் டர்க்கியோட கேபிட்டலில் நம்ம ஸ்டே பண்ண போகிறது இல்லை. அது வந்து வெறும் ஒரு டிரான்சிட்டாக மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அங்கே இறங்குவோம். இறங்குறது இறங்கிட்டு அங்கேருந்து என்னென்னா உங்களுக்கு கேப்படோசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் வந்து அங்கேருந்து அரௌண்ட் ஃபோர் ஹவர்ஸ் தூரங்க. ஸோ ஃபோர் ஹவர்ஸ் தூரம்னா நம்ம வெறும் பை பஸ் மட்டும் தான் போக போகிறோம். ஸோ அந்த ஒரு ஜேர்னி எப்படி இருக்க போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸ்டாக தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் விசிட்டில் நம்மலாம் லாஸ்ட் டைம் ஜப்பானு இங்கே யூரோப்பில் போகும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம முன்னாடி நம்ம போனது தான். அண்டு இதுன்னு சொல்லி சொல்லும்போது first time. So let's try எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் மணி நேரம் இங்கேருந்து நமக்கு அங்கே போகிறதுக்கு. ஸோ இப்போ வந்து எட்டு இருபதுக்கு நம்ம கிளம்புனோம்னா மேபி அங்கே eleven forty five twelve o'clock something அந்த மாதிரி டைமில் போயிட்டு நம்ம அங்கே சேருவோம் அங்காராவில்.
நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஃப்ளைட்டு வந்து கரெக்டாக ஆன் டைமுக்கு டிபார்ட் ஆயிடுச்சுங்க. சான்ஸே இல்லை. நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த ஃப்ளைட்டில் விண்டோ சீட்டை பிடிச்சி உட்காந்துட்டு நம்ம ரைட் சைடில் பார்த்தா நம்ம கூட ஒரு ஃப்ளைட்டு ரேஸ் பண்ணிட்டு வருது. ஆனாங்க நம்ம எவ்வளவோ வீடியோ பார்த்துருக்கோம். அந்த வீடியோலெல்லாம் நமக்கு மேலே ஃப்ளைட்டு பறக்கும்போது இந்த ஃப்ளைட்டோட நிழல் கீழே தெரியும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கூட ரேஸ் பண்ணுற ஃப்ளைட்டோட நிழலும் வந்து கீழே தெரியுதுங்க.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரேபியன் ஏரோஸ்பேஸில் போயிட்டு இருக்கிறதுனால கீழே ஃபுல்லாக மேக்ஸிமம் டெசர்ட் தானே இருக்குது. ஸோ அதனால் அந்த டெசர்ட் இருக்கிறதுனால அதோட ஒரு புழுதின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து கிட்டத்தட்ட அந்த அட்மாஸ்பியரில் எவ்வளோத்துக்கு ஒரு ஹைட்டில் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு நீங்களே பார்ப்பீங்க. அண்ட் இதே இது நம்ம கொஞ்சம் அப்படியே முன்னாடி போகும்போது அடுத்தது ஒரு ஈரானியன் ஏரோஸ்பேஸில் நம்ம போவோம். அந்த ஈரானியன் ஏரோஸ்பேஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட லைக் நமக்கு அந்த புழுதின்றது வந்து லைக் அந்த அட்மாஸ்பியரில் கலந்துருக்கிறது ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம டர்க்கியோட ஏரோஸ்பேஸ்க்குலாம் நம்ம என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோத்துக்கு ஒரு கிளியர் அண்ட் ஃப்ரெஷ், அந்த எந்த மாதிரினா லைக் ஒரு மாசுபடாத ஒரு ஏரோஸ்பேஸ் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, லைக் அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியருக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகுங்க. ஸோ அங்கெல்லாம் போயிட்டு உள்ள என்ட்ராகி நம்ம பார்த்தோன்னா லைக் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நமக்கு அந்த க்ளவுட்ஸு கிட்டத்தட்ட பஞ்சு மாதிரிங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு பஞ்சுக்குள்ளே பஞ்சுக்குள்ளே பூந்து போனால் எப்படி இருக்கும் ஃப்ளைட்டு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டுனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட கேட்ட கொஸ்டின் தாங்க, டர்க்கியோட விசா ப்ரொசீஜர், அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாம்.
டர்க்கிக்கு வந்து இந்தியன்ஸ் வந்து போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக போகலாம், அதான் நான் போகிறேனே. ஸோ அப்போது அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் வீசா இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம இ விசா எடுத்துகிட்டு போகலாம். இ விசா எடுத்துகிட்டு போகணுன்னா அதுக்கு ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ அந்த கேட்டகரி எப்படின்னா, உங்ககிட்ட வந்து வேலிட் யூஎஸ் விசா இருக்கணும். In case valid U S visa இல்லை அப்படின்னா லைக் உங்களுக்கு வந்து ஷெங்கன் விசா இருக்கலாம், இப்படி இல்லைனா யூகே விசா இருக்கலாம், இல்லைனா ரெசிடென்ஸ் பெர்மிட் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கண்ட்ரிஸோட க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே ஏதாவது ஒரு இதில் நம்ம ஃபிட் ஆனோம் அப்படின்னா நம்ம இ விசாவோட சார்ஜ் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் அப்ளை பண்ணும்போது வெறும் நாற்பத்தி மூணு டாலர் மட்டும்தாங்க. அதுக்கப்புறமா சர்வீஸ் சார்ஜ் ஒன்று ரெண்டு டாலர் வருது. மேபி ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வீசாவோட சார்ஜ் முடிஞ்சு போயிடுது. ஸோ அதுக்கப்புறமா என்ன ஆகும், உங்களுக்கு பே பண்ணோடனே வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வீசா வந்து மெயிலுக்கு வந்துடும். இன்கேஸு உங்ககிட்ட யூஎஸ் வீசா இந்த மாதிரிலாம் ஒரு கண்டிஷனில் நீங்கள் இல்லை அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா விஎஃப்எஸ் வழியாக அப்ளை பண்ணணும். விஎஃப்எஸ் அப்ளை பண்ணும்போது I think around fourteen thousand பக்கமாக வருது நமக்கு Turkey விசா. I think அதோட வேலிடிட்டியில் எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. பட் இ விசா வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வேலிடிட்டிங்க. அந்த சிக்ஸ் மந்த்ஸ் வேலிடிட்டியில் முப்பது நாள் நமக்கு ஸ்டே பண்ணலாம் சிங்கிள் என்ட்ரி விசா. ஸோ இதான் இ விசாவோட கண்டிஷன். ஸோ பெஸ்ட்டு நமக்கு யூஎஸ் விசா ஏதாவது இருந்துச்சுன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள். ஒருத்தான ஒரு கண்ட்ரியாக தான் இருக்க போகுது.
ஸோ அப்படியே சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. என்னென்னா நாம் இப்போ தரையிறங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ லேண்ட் ஆக போகிறோங்க அங்காரா ஏர்போர்ட்டில். ஸோ இதுக்கப்புறமா நம்ம இறங்கிட்டு இமிக்ரேஷனில் கிளியர் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு நம்மளோட வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
நம்ம இங்கே இமிக்ரேஷனு கஸ்டம்ஸு அதெல்லாம் முடிச்சுட்டு அங்காரா ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தாச்சுங்க. ஸோ இப்போ அங்காரா ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா, இங்கேருந்து bus number four hundred and forty three நம்ம நெட்டில் படிக்கும்போது அதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக என்னென்னா, நான் லாஸ்ட்டு ரெண்டு வீடியோலையும் நம்ம ஜப்பான் சீரீஸ்லேயும் சரி யூரோப் சீரீஸ்லேயும் சரி நான் சொன்ன மாதிரி நமக்கு சிம் கார்டு இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னா நான் வெளியே பார்க்கும்போது முப்பது லீரா சொன்னாங்க. ஐ மீன் நெட்டில் நான் படிக்கும்போது. பட் இங்கே நான் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு லீரா சொல்கிறாங்க. அப்படியே கிட்டத்தட்ட பத்து இருபது மடங்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுத்து வச்சுருக்கேன் மொபைலில். ஸோ இதை மட்டும் ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி அடுத்தால் இங்கேருந்து ஒரு மெயின் பஸ் ஸ்டேஷன் இருக்குது, அங்காராவோட பஸ் ஸ்டேஷன். அங்கே போகிறதுக்கு இந்த ஏர்போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட் அங்காராவில் இருக்க அந்த ஏர்போர்ட்டுக்கு போவோம். ஸோ வெதரு செம ப்ளீஸிங், செம ப்ளசண்ட்டாக இருக்குது.
அது ஐ மீன் சனி தான், பட் ஆனால் வந்து அவ்வளோத்துக்கும் உங்களுக்கு சூடு தெரியல. அந்த கோல்டு கலந்த சன் வித்தவுட் விண்டு, சரியான வெதருங்க, சான்ஸே இல்லை. ஸோ இமிக்ரேஷன் கஸ்டம்ஸு இங்கே நம்ம பற்றி பேசணுன்னா நான் தான் ஃபஸ்ட் ஆள். லாஸ்ட் சீட்டில் உட்காந்துருந்து நான் தான் ஃபஸ்ட் ஆளாக போனேன். ஸோ எப்படின்னு தெரியல, டக்குன்னு within two minutes immigration customs clear ஆயிடுச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டுங்க இங்கே லோக்கலாக டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. ஸோ டுவெல் ஃபார்ட்டி நம்ம டூ ஓ கிளாக் அங்கே ஒரு பஸ் நான் பார்த்தேன். அந்த டூ ஓ கிளாக் பஸ் பஸ்ஸை நான் எப்படியா நான் பிடிச்சிட்டேன்னா நான் கப்படோசியாவுக்கு ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் போயிடுவேன். ஸோ ஃபைவ் தேர்ட்டி போனால் ஈவினிங் டைமே எனக்கு கிடைக்கும் சுற்றுறதுக்கு. அண்ட் அதே மாதிரி நாளைக்கு ரெண்டு டூர் பேக்கேஜ் புக் பண்ணணும், அதையும் நான் புக் பண்ணிடுவேன். நம்ம போக போகிற இந்த பஸ் ஸ்டாப்போட பஸ் ஸ்டாண்டோட பேர் வந்து அஸ்தி பஸ் டெர்மினல்னு சொல்கிறாங்க. ஏஎஸ்டிஐ, அதான் அஸ்தி பஸ் டெர்மினல். ஸோ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போகிறதுக்கு வெறும் இந்த பஸ் மட்டும் தான் போவோமா. Four hundred and forty two bus number, அதான் ரைட்டு, இதே தான் பஸ்ஸு. ஸோ நம்ம கேட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இறங்கியாச்சுங்க. இது என்னென்னா இங்கே தான் வந்து இது ஒரு பெரிய ஒரு பஸ் ஸ்டேஷன் போல். ஸோ இங்கேருந்து நம்ம ஜிஓஎம்இஆர்இ கொரேமே கொரேமே அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு நம்ம இங்கேருந்து பஸ் பிடிக்கணும். பட் எந்த பஸ்ஸுன்னு தெரில. ஏதாவது இன்ஃபர்மேஷன் கவுண்டர் இருக்கான்னு பார்க்கலாம். எக்ஸ்கியூஸ் மீ, கொரேமே கொரேமே ஆ ஸோ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் கவுண்டரில் ஏதோ இங்கே இங்கேருந்து அப்படியே மேலே போகணுமாமாங்க. இந்த மேலே போயிட்டு ஆஃபீஸ் நம்பர் ஃபார்ட்டி ஒன் ஆமாம். இந்த நாற்பத்தோராவது ஆஃபீஸில் உனக்கு டிக்கெட் இல்லைனா போயிட்டு வச்சிட்டாங்க வாங்கடா, அதுக்கப்புறமா அவங்க சொல்லி தருவாங்க அப்படின்னாங்க. நம்ம இப்போ டிக்கெட் வாங்குறது தான் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே நாற்பத்தோராவது ஆஃபீஸ், நாற்பது நாற்பத்தொன்று மேபி இதுவாக தான் இருக்கும். ஸோ இங்கே போய் கேட்டு பார்க்கலாம்.
அதாவதுங்க லக்குன்னு சொல்கிறது எப்படின்னா, கடைசி ஒரு சீட்டுக்கு எவனோ வரலங்க, அதனால அந்த சீட் அப்படியே எனக்கு கொடுத்துட்டாங்க. எயிட் ஹண்ட்ரட் லீரா அங்கேருந்து நமக்கு கோரமே போகிறதுக்கு. ஸோ இந்த பஸ்ஸும் வந்து குறை சொல்ல முடியாதுங்க, சான்ஸே இல்லை. லைக் உள்ளே ஏறி உட்காந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி இவங்க சானிடைசர் கொடுத்தாங்க. சானிடைசர் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கையெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த பஸ்ஸுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன ஒரு ட்ராலி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ட்ராலியில் லைக் பெப்சி, கோக்கு, அதுக்கப்புறமா வந்து லைக் செவன் அப் சம்திங் அந்த மாதிரிலாம் இது எல்லாமே வந்து டிக்கெட்டோட ப்ரைஸில் அது இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாகவே கொடுக்குறாங்க. எத்தனை தடவை கேட்டாலும் அவங்க ரீஃபில் பண்ணுறாங்க. அண்ட் அகைன் அதுவும் இல்லாமல் லைக் குக்கீஸ் அந்த மாதிரியும் லைக் ஃபுட் ஐட்டம்ஸும் கூட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க நம்ம வந்து பஸ்ஸோட ஜேர்னின்னு சொல்லி சொல்லும்போது போகிற வழியிலங்க லைக் நமக்கு போர் அடிக்கலை. நமக்கு வெளியே வேடிக்கை பார்க்குறதுக்கு நிறைய விஷயம் இருந்துச்சு. லைக் அதோட மலைகளாக இருக்கட்டும், டர்க்கின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஏழு மலைகளுக்கு நடுவில் நம்ம இந்த ஏழு பெரிய மலைகளுக்கு நடுவில் அமைஞ்ச ஒரு நாடுன்றதுனால நமக்கு போகிற போக்கு எல்லாமே மலை தான், வயல் தான். கிட்டத்தட்ட அவங்களோட அக்ரிகல்ச்சரு அது இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம பார்த்துட்டு நம்ம நம்ம ஜேர்னியை வந்து ஃபர்தராக முன்னாடி கொண்டு போயிட்டுருக்கோம்.
பத்து நிமிஷம் வண்டி நிற்கும்பா, tea coffee tiffin cool drinks வாஷ்ரூம்லாம் போயிட்டு வருவாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்பாட் தாங்க இது. ஸோ இப்போங்க நம்ம கோரமே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். இது என்னென்னா இந்த ஏரியா பேர், இல்லைன்னா இந்த ப இந்த ஏரியானாலும் சரி, இந்த பஸ் ஸ்டாண்ட்னாலும் சரி, இதோட பேர் என்னென்னா நெவ்ஷீர்னு சொல்கிறாங்க. இந்த நெவ்ஷீர்னா அதுலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கிறதுனால இங்கே ஒரு சின்ன ஒரு டவுன் மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய சம் இண்டஸ்ட்ரீஸு, அதுக்கப்புறமா வந்து அந்த இண்டஸ்ட்ரீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதை கொடுக்குற மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு, அதெல்லாம் பார்த்தா இந்த ஏரியாக்குள்ளே இருக்குது. ஸோ
கிட்டத்தட்ட நம்ம கோரமே ரீச் ஆகிட்டோங்க. நீங்கள் இப்போ இந்த பார்த்துட்டு இருக்க அந்த வேலிஸ்லாம் இருக்குது தெரியுமா, இதெல்லாம் வந்து நேச்சுரலாகவே உருவான ஒரு வேலிஸ் ஆமாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்பாட்டுக்கெல்லாம் தான் நம்ம நாளைக்கு நம்ம போக போகிறோம்.
நம்மங்க இப்போ வந்து கோரமே வந்து இறங்கிட்டோம். கிட்டத்தட்ட நமக்கு அங்காராலேருந்து இங்கே வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆச்சுங்க பஸ்ஸில். இப்போது லோக்கலாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டீன். நம்ம வீட்டில் இருந்து எக்ஸாக்டாக கிளம்பி பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இங்கே கோரமே வந்திருக்கோம். பெஸ்ட் என்னென்னா நமக்கு கத்தாருக்கும் இங்கேயுமே வந்து உங்களுக்கு டைம் டிஃப்ரென்ஸ் கிடையாதுங்க. ஸோ அங்கேயும் ஆறு மணினா இங்கேயும் ஆறு மணி தான். ஸோ இங்கே வெயில் ஆறு மணி மாதிரிலாம் இல்லைங்க, ஏதோ நாலு மணி வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த சிட்டியை பாருங்களேன், அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே பார்க்கும்போது யோ இங்கெல்லாம் பாருங்கள், அந்த ராக் ஃபார்மேஷன் அப்படியே தெரியுது பாருங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரிஜினல் ராக் ஃபார்மேஷன் ஆமாம். ஸோ நம்ம வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்னா இந்த ஏரியாக்குள்ளே தான் போயிட்டு நம்ம டூருக்கு, ஸோ இங்கே ரெண்டு டைப் ஆஃப் டூர் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ரெட் டூர்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து க்ரீன் டூர்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே என்னென்னா லைக் அவங்க கவர் பண்ணுற ரூட்ஸை பொறுத்து தான் வந்து இவங்க அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. மோர் ஆர்லெஸ் வந்து இங்கே இது ஃபிஃப்டி யூரோலேருந்து சிக்ஸ்டி யூரோ வரைக்கும் depending upon the travel agency அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு சிம் கார்டு வாங்கணும். வாங்கிட்டு நமக்கு ஹோட்டலுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகணும். ஸோ அதாங்க இப்போதைக்கு டாஸ்க்கு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இப்போதைக்கு இந்த வீடியோவை நம்ம இப்போ எங்கே எண்ட் பண்ணலாம். எண்ட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஹோட்டலில் போவோம், ரிஃப்ரெஷ் பண்ணுவோம். ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தது புதுசாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். Until then, bye bye guys, see you, take care and support பண்ணுங்கள்.